வணக்கம் நண்பர்களே கன்சிகா கிளிக் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று தேய்பிரை அஷ்டமி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தன கருணை அருட்பெரும் ஜோதி குருவே சரணம் குருவே துணை குல தெய்வமே சரணம் குல தெய்வமே துணை இன்று தேய்பிரை அஷ்டமி என்பதனால் ஸ்ரீ சக்தி கணபதியே துணை நவக்கிரகங்களால் ஏற்படும் கால நாக தோஷம் முதலியவை பைரவரை வழிபட நிவர்த்தி ஆகும் அஷ்டமி திதியில் அஷ்டலட்சுமிகளும் பைரவரை வழிபடுவதாக ஐதீகம் ஆகையால் சனிக்கிழமை அஷ்டமி வருகையில் பைரவரை வழிபட லட்சுமி கடாட்சம் சித்திக்கும் என்பது நம்பிக்கை இன்று நூத்தி எட்டு முறை ஜபிக்கவும் இந்த காயத்ரி மந்திரத்தை ஓம் ஷாவணாத் வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத் மீண்டும் சொல்கிறேன் ஓம் ஷாவணாத் வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத் அஷ்டமி தினத்தில் இந்த காயத்ரி மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை சொல்லலாம் ஓம் கால வித்மஹே வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் மீண்டும் சொல்றேன் ஓம் கால வித்மஹே வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் ஓம் சிவாய நமக சிவ சிவாய நமக கால பைரவாய நமோ நமக அஷ்டமியில் எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டோம் அதே சமயம் அஷ்டமி என்பது பைரவரை வழிபட உகந்த அற்புதமான நாளாகும் வீட்டில் சுபகாரியம் நடத்தாத போதும் நல்ல நிகழ்வுகளை எதையும் நடத்தாத போதும் பைரவ வழிபாடு மட்டும் அஷ்டமியில் கைபிடிக்கப்படுகிறது பைரவருக்கு மிகவும் உகந்த நாள் அஷ்டமி என்றாகிறது புராணம் பொதுவாகவே மக்கள் அஷ்டமி அன்று எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டார்கள் அதன் உண்மைக்கான காரணம் வேறு அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் பணியினை நிறைவேற்றுபவர்கள் அஷ்டலட்சுமிகள் சுவர்ண பைரவரிடம் சக்திகளை பெற்று தாங்கள் பெற்ற சக்தியை கொண்டு உலக பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வருகின்றனர் தாங்கள் பெற்ற சக்தி குறையாமல் இருப்பதற்காகவே ஒவ்வொரு அஷ்டமியிலும் பைரவரை வழிபாடு செய்து தங்கள் சக்திகளை பெருக்கிக் கொள்கின்றனர் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள் அஷ்டமி அன்று அஷ்டலட்சுமிகளே பைரவ வழிபாட்டில் ஈடுபடுவதால் அவர்களால் அன்று நடைபெறும் நற்காரியங்களில் ஹோமம் பூஜை நியமனங்களுக்கு வரமாட்டார்கள் என்பதால் அஷ்டமியில் நட்காரியங்கள் ஏதும் செய்வதில்லை என்று சொல்லப்படுகிறது ஆகவே அஷ்டமி லட்சுமிகளே வழிபடும் அந்த அஷ்டமி நன்னாளில் நாம் அனைவரும் நேரடியாக பைரவரை வணங்கி வந்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம் தேய்பிரையை விட வளர்பிறை காலத்துக்கே முக்கியத்துவம் தருகிறோம் அதே போல் அஷ்டமி என்று எந்த நிகழ்வுகளையும் தொடங்குவதில்லை ஆனால் அஷ்டமி என்பது பைரவருக்கு உகந்த நாள் இந்நாளில் பைரவ வழிபாடு துஷ்ட எல்லாம் விரட்டி அடிக்கும் நல்லவற்றையெல்லாம் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள் இந்த அஷ்டமி நாளில் மறக்காமல் பைரவரை வழிபடுவோம் நம் பாவங்களில் இருந்து நம்மை விலக்கி நம் வாழ்வில் உள்ள தடைகளையெல்லாம் தகர்த்தருள்வார் ஸ்ரீ கால பைரவர் அடுத்து பைரவருடைய இந்த காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிப்போம் ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத் ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத் ஓம் ழாயமே காலீமீ தன்னோ காலமைரவிரச்சோதையளாய்மே தீமகி, தன்னோ காலமைரவிரச்சோதையாழாய் காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய

ஓம் ழாய் காலீமீ தன்னோ காலமைரவிரச்சோதையளாய்மே தீமகி, தன்னோ காலமைரவிரச்சோதையாழாய் காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய

ஓம் காலகாலாய வித்மகே, காலபைரவிரச்சோதையளாயே தீமகி, தன்னோ காலபைரவிரச்சோதையம் காளகாழாயே காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய ஓம் ழாயமே காலீமீ தன்னோ காலமைரவிரச்சோதையளாய்மே தீமகி, தன்னோ காலமைரவிரச்சோதையாழாய் காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய

ஓம் காலகாலாய வித்மகே, காலபைரவிரச்சோதையளாயே தீமகி, தன்னோ காலபைரவிரச்சோதையம் காளகாழாயே காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய ஓம் ழாயமே காலீமீ தன்னோ காலமைரவிரச்சோதையளாய்மே தீமகி, தன்னோ காலமைரவிரச்சோதையாழாய் காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய

ஓம் ழாய் காலீமீ தன்னோ காலமைரவிரச்சோதையளாய்மே தீமகி, தன்னோ காலமைரவிரச்சோதையாழாய் காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய

ஓம் காலகாலாய வித்மகே, காலபைரவிரச்சோதையளாயே தீமகி, தன்னோ காலபைரவிரச்சோதையம் காளகாழாயே காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய ஓம் ழாயமே காலீமீ தன்னோ காலமைரவிரச்சோதையளாய்மே தீமகி, தன்னோ காலமைரவிரச்சோதையாழாய் காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய

ஓம் காலகாலாய வித்மகே, காலபைரவிரச்சோதையளாயே தீமகி, தன்னோ காலபைரவிரச்சோதையம் காளகாழாயே காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய ஓம் ழாயமே காலீமீ தன்னோ காலமைரவிரச்சோதையளாய்மே தீமகி, தன்னோ காலமைரவிரச்சோதையாழாய் காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய

ஓம் ழாய் காலீமீ தன்னோ காலமைரவிரச்சோதையளாய்மே தீமகி, தன்னோ காலமைரவிரச்சோதையாழாய் காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய

ஓம் காலகாலாய வித்மகே, காலபைரவிரச்சோதையளாயே தீமகி, தன்னோ காலபைரவிரச்சோதையம் காளகாழாயே காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய ஓம் ழாயமே காலீமீ தன்னோ காலமைரவிரச்சோதையளாய்மே தீமகி, தன்னோ காலமைரவிரச்சோதையாழாய் காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய

ஓம் காலகாலாய வித்மகே, காலபைரவிரச்சோதையளாயே தீமகி, தன்னோ காலபைரவிரச்சோதையம் காளகாழாயே காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய ஓம் ழாயமே காலீமீ தன்னோ காலமைரவிரச்சோதையளாய்மே தீமகி, தன்னோ காலமைரவிரச்சோதையாழாய் காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய

ஓம் ழாய் காலீமீ தன்னோ காலமைரவிரச்சோதையளாய்மே தீமகி, தன்னோ காலமைரவிரச்சோதையாழாய் காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய

ஓம் காலகாலாய வித்மகே, காலபைரவிரச்சோதையளாயே தீமகி, தன்னோ காலபைரவிரச்சோதையம் காளகாழாயே காளகஸ்தயமீ தன்னோ காலபைரவிரச்சோதைய ॐ कालकालाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो कालभैरवप्रचोदयात्